முருகருக்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒருத்தவங்களை மறந்துடவே மறந்துடாதீங்க, மறக்கவே கூடாது அந்த பர்சனை. யாருன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு உதவி பண்ணவங்கங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன் எது வேணாலும் இருக்கலாம், A to Z. உங்களுக்கு ஒரு உடம்பு இஷ்யூ வந்திருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதோ ஒரு மணி ப்ராப்ளம், அதாவது ஒரு பண பிரச்சனையில் இருக்கும்போது உங்களுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு உங்கள் பிள்ளைக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். எது பண்ணாலும் சரிதான், உங்களுக்கு ஒருத்தவங்க ஒரு உதவி பண்ணாங்கன்னா அது லைஃப் லாங் மறக்காதீங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன உதவியாவது செய்கிறதுக்கு நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாத அவங்களோட உறவை என்றைக்கும் இழந்துடாதீங்க. அவங்களே உங்களை கஷ்டப்படுத்தினாலும் சரிதான், நீங்களை கஷ்டப்படும் போது அவங்க நீங்கள் கஷ்டப்படுறத பார்க்க முடியாதான் உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கஷ்டப்படுறத பார்க்க முடியாத உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கு நீங்கள் சின்ன கஷ்டத்தை கூட கொடுக்காம அவங்க உறவை கடைசி வரைக்கும் பிடிச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. எல்லா புகழும் முருகருக்கே.